கரூர் சம்பவத்துக்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகம் கட்சி பெரும் சிக்கலில் சிக்கியிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலர் தலைமறைவாகிவிட்டதால் நடிகர் விஜய் தனிப்பட்ட முறையில் பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கரூர் விவகாரத்தில் முக்கிய குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாக இருந்து வருகிறார். அவர் தாக்கல் செய்த முன்ஜாமீன் மனுவை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. அதற்கு எதிராக மேல்முறையீடும் இதுவரை செய்யப்படவில்லை. சம்பவம் நடந்த நாளிலிருந்தே அவரது மொபைல் போன் சுவிட்ச் ஆஃப் நிலையில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. தகவலின்படி அவர் ஏற்காடு ரிசார்ட்டில் தங்கியிருப்பதாகவும் பின்னர் சத்தியமங்கலம் காட்டிற்கு தப்பிச் சென்றார் என்றும் மற்றொரு வதந்திப்படி அவர் வங்கக்கடலில் கப்பலில் இருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. தற்போது அவர் எங்கு இருக்கிறார் என்பது இதுவரை யாருக்கும் தெரியவில்லை. இதில் மட்டுமில்லாமல் நிர்மல்குமார், ராஜ்மோகன், ஜான் ஆரோக்கியசாமி, அருண் ஆகியோரும் தலைமறைவாக இருந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் கட்சியில் ஆதவ் அர்ஜுனா கலவரத்துக்கு தூண்டுகோலாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டதால் மதுரை உயர்நீதிமன்ற கிளை அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் கட்சி உள்ளகத்தில் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்களை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் விஜய்க்கு நெருக்கமான சிலரால் முன்வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விஜய் தற்போது தனக்கு விசுவாசமாக இருப்பவர்களை மட்டுமே கட்சியில் வைத்துக் கொண்டு மற்றவர்களை நீக்க வேண்டும் என்ற திட்டத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் நீண்ட காலமாக தன்னுடன் அரசியல் நட்புடன் இருப்பவர்களை மட்டுமே கட்சியில் முக்கிய பொறுப்புகளுக்கு கொண்டு வரலாம் என்ற எண்ணத்தில் விஜய் இருந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கரூர் சம்பவத்தை தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் கட்சி கடுமையான எதிர்ப்புகளையும் உள்ளக குழப்பங்களையும் சந்தித்து வருகிறது. இந்நிலையை சமாளிக்க விஜய் எடுக்கும் முடிவுகள் கட்சியின் எதிர்கால திசையை நிர்ணயிக்கக்கூடும் என்கின்ற தகவல் தற்போது வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.